வணக்கம். திங்க் அண்ட் கிரோ ரிச் புத்தகத்தை அத்தியாயம் அத்தியாயமா அலசுற இந்த உரையாடல் தொடருக்கு உங்களை வரவேற்கிறோம்.
ஆமா, ஒவ்வொரு அத்தியாயத்தோட சாராம்சத்தையும் அதுல இருக்கிற முக்கிய கருத்துக்களையும் நாம பேசிட்டு வரோம்.
அந்த வகையில இன்னைக்கு நாம பார்க்க போறது அத்தியாயம் 2. இதோட தலைப்பு விருப்பம், எல்லா வெற்றிக்கும் ஆரம்ப புள்ளி, அதாவது Desire, the starting point of all achievement.
சரி.
இந்த அத்தியாயத்தோட மைய கருத்தே ஒரு சாதாரண ஆசை இல்ல, ஒரு வலுவான தீவிரமான எரியுற விருப்பம், அதாவது ஒரு பர்னிங் Desire, அதோட மகத்தான சக்தி பத்தி தான். உங்களுக்கு என்னைக்காவது எதையாவது அடையணும்னு ஒரு தீராத தாகம் வந்திருக்கா? உங்க மொத்த எண்ணங்களையும் அதுவே ஆக்கிரமிச்ச மாதிரி.
ஆமா, அந்த மாதிரி ஒரு நிலை.
அதத்தான் இந்த அத்தியாயம் சொல்லுது. வெறும் ஆசைப்பட்டா போதும்னு இல்லாம ஒரு குறிப்பிட்ட மனநிலைய எப்படி வளர்க்கறதுன்னு ஆசிரியர் சொல்றார்.
நிச்சயமா. இது மேம்போக்கு ஆசைப்படுற விஷயம் இல்ல பாருங்க. ஆசிரியர் ஒரு சாதாரண விருப்பத்துக்கும் உங்க வாழ்க்கையே மாத்தக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த திட்டவட்டமான விருப்பத்துக்கும் உள்ள பெரிய வித்தியாசத்தை ரொம்ப தெளிவா சொல்றார்.
ஆமா.
அந்த விருப்பத்தை எப்படி ஒரு உறுதியான சக்தியா மாத்தி நீங்க விரும்புறதை அடையறது, அதுக்கான வழிமுறைகளை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம்.
சரி, இந்த எரியும் விருப்பம்ங்கிற விஷயத்த இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். ஆசிரியர் எட்வின் சி. பார்ன்ஸ் அப்படிங்கிற ஒருத்தரோட கதையோட ஆரம்பிக்கிறார் இல்லையா?
ஆமா, அவரை ஒரு முக்கிய உதாரணமா காட்டுறார்.
பாக்குறதுக்கு ரொம்ப சாதாரணமா, ஏன் புத்தகம் சொல்ற மாதிரி ஒரு பரதேசி மாதிரி தெரிஞ்சாலும் மனசுக்குள்ள ஒரு ராஜாவோட எண்ணங்களோட இருந்தாருன்னு சொல்றாரு. அப்படி என்ன ஒரு பெரிய விருப்பம் அது?
ஃபான்ஸ்க்கு இருந்தது வெறும் ஆசை இல்ல, அது ஒரு கன்சியூமிங் அப்செஷன்.
Consuming obsession.
ஆமா, அதாவது மூழ்கி போன ஆசை, இல்லனா உள்ளுக்குள்ள ஆழமா பதிஞ்சு போன ஒரு வெறித்தனமான ஆசைன்னு சொல்லலாம்.
சரி.
என்னன்னா, புகழ்பெற்ற கண்டுபிடிப்பாளர் தாமஸ் எடிசனோட ஒரு வணிக கூட்டாளியா, ஒரு பிசினஸ் அசோசியேட் ஆகணுங்கிறது தான்.
ஓஹோ.
இது மத்த எல்லா எண்ணங்களையும் தாண்டி முதன்மையா நின்னுச்சு. ஆசிரியர் அந்த விருப்பத்தோட நிச்சயத்தன்மையை, அதாவது டெஃபினட்னஸ ரொம்ப வலியுறுத்துறாரு.
வெறும் வேலை இல்ல, கூட்டாளியா ஆகணும்னு.
ஆமா, வெறும் வேலை கிடைச்சா போதும்னு நினைக்கல, அவரோட பார்ட்னரா ஆகணுங்கிற ஒரே குறிக்கோள் தான்.
அதுதான் முக்கியம். அவர் சும்மா யோசிச்சுட்டு இருக்கல, உடனே செயல்ல இறங்குனாரு.
கரெக்ட். கிடைச்ச சாதாரண வேலையை கூட அந்த பெரிய இலக்கை நோக்கியபடியா பார்த்தார். அப்புறம் அந்த மனநிலை, எடிசனோட கூட்டாளி ஆகிறதுக்கு முன்பே தன் அப்படி நினைச்சுக்கிட்டாரு.
ஆமா,
அதுவும் 5 வருஷம் காத்திருந்தாருங்கிறது சும்மா இல்ல. நினைச்சு பாருங்க, ஒரு நிமிஷம் கூட இலக்கை மறக்கல. அந்த அசைக்க முடியாத மன உறுதி, அதுதான் கடைசியில எடிசனோட கவனத்தை கவர்ந்து வாய்ப்பையும் வாங்கி கொடுத்துச்சு.
அபாரமான விடாமுயற்சி.
மிகச்சரியா சொன்னீங்க. இங்கதான் ஆசிரியர் பர்ன் ஆல் பிரிட்ஜஸ் அப்படிங்கிற ஒரு முக்கியமான கருத்தை சொல்றார்.
பர்ன் ஆல் பிரிட்ஜஸ் அப்படின்னா?
அதாவது பின்வாங்குவதற்கான எல்லா வழிகளையும் நாமளே அழிச்சிடணும், பாலங்களை எரிச்சிடணும்.
ஓ.
பின்வாங்க வழியே இல்லாம பண்றது.
அதேதான். பார்ன்ஸ்க்கு வேற எந்த பிளானும் கிடையாது. எடிசனோட பார்ட்னரா ஆகணும், இல்லைன்னா அவ்வளவுதான். அந்த மனநிலையில இருந்தார்.
சரி.
இதுக்கு ஆசிரியர் ஒரு போர் வீரன் கதையை உதாரணமா சொல்றார். ஒரு தளபதி என்ன பண்றான், தன் வீரர்களை எதிரி நாட்டுல இறக்கி விட்டுட்டு அவங்க வந்த படகையெல்லாம் கொளுத்திடுறான்.
அப்படியா?
ஆமா. என்னட்டு சொல்றான், இப்ப நாம ஜெயிச்சே ஆகணும், இல்லைன்னா இங்கேயே சாக வேண்டியதுதான், தப்பிக்க வழி இல்லை. இந்த மாதிரி ஒரு மனநிலை தான் பெரிய வெற்றிகளுக்கு அவசியம்னு ஆசிரியர் நம்புறார்.
இது ஒரு வித கட்டாயத்தை உருவாக்குது இல்ல? முழு கவனமும் இலக்கு மேல போகுது.
நிச்சயமா. மார்ஷல் ஃபீல்டு கதையும் அப்படிதானே. சிகாகோ நகரமே தீயில எரிஞ்சப்போ மத்தவங்க ஊரை விட்டே போகலான்னு யோசிச்சாங்க.
ஆமா.
ஆனா ஃபீல்டு மட்டும் இதே இடத்துல உலகத்தோட மிகப்பெரிய கடையை கட்டுவேன்னு உறுதியா நின்னாரு. அந்த வெறித்தனமான விருப்பம்.
இப்ப நிறைய பேர் பணக்காரராகணும்னு விரும்புறாங்க. அதுல தப்பில்ல. ஆனா ஆசிரியர் சொல்றார், வெறும் விருப்பம் மட்டும் போதாதுன்னு ரொம்ப அழுத்தமா சொல்றார்.
ஆமா.
அப்போ ஒரு சாதாரண ஆசைக்கும் நிஜமான வெற்றிக்கு வழிவகுக்கிற அந்த தீவிரமான எரியும் விருப்பத்துக்கும் நடுவுல இருக்கிற நடைமுறை வித்தியாசம் என்ன? எப்படி நம்ம ஆசையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறது?
நல்ல கேள்வி இது. ஆசிரியர் இந்த வேறுபாட்டை ரொம்ப தெளிவா காட்டுறாரு. வெறுமனே விரும்புறதுங்கிறது பெரும்பாலும் ஒரு செயலற்ற நிலை, ஒரு பாசிவ் ஸ்டேட்.
ஆமா, கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி.
கரெக்ட். ஆனா ஆசிரியர் என்ன சொல்றாருன்னா, செல்வத்தை அடையணுங்கிற உங்க விருப்பம் ஒரு ஒப்செஷன், ஒரு வெறியா மாறணும்.
வெறியா?
ஆமா. அந்த விருப்பத்தை ரொம்ப தெளிவான திட்டவட்டமான திட்டங்களும் டெஃபினட் பிளான்ஸ், அப்புறம் தோல்வியை ஒருபோதும் ஏத்துக்காத பர்சிஸ்டன்ஸ்.
பர்சிஸ்டன்ஸ், விடாமுயற்சி.
ஆமா, அந்த விடாமுயற்சியும் தாங்கி பிடிக்கணும். சும்மா ஆசைப்படுறவங்க முதல் தடங்கல் வந்த உடனே சரி இது நமக்கு சரிப்பட்டு வராதுன்னு பின்வாங்கிடுவாங்க.
ஆமா, அது நடக்கும்.
ஆனா தீவிரமான விருப்பம் இருக்கிறவங்க தடைகளை தாண்டி அதை படிக்கட்டா மாத்தி முன்னேறி போவாங்க. இதுதான் அடிப்படை வித்தியாசம்.
இதுதான் விஷயத்தோட மையப்புள்ளியா இருக்குது. ஓகே, பணத்துக்கான உங்க விருப்பத்தை எப்படி நிஜமாக்குறதுன்னு ஆசிரியர் 6 நடைமுறை படிகளை, 6 பிராக்டிக்கல் ஸ்டெப்ஸ் தர்றாரு.
ஆமா, ரொம்ப பிராக்டிக்கலான படிகள்.
இது வெறும் கோட்பாடுகள் இல்ல, செயல்முறைகள். உங்களுக்காக, அதாவது கேட்பவர்களுக்காக இந்த படிகளை ஒவ்வொன்னா பார்க்கலாம். இது நீங்க விரும்புற எந்த ஒரு இலக்கையும் அடையறதுக்கு உதவலாம்.
சரி.
முதலாவது, உங்களுக்கு தேவைன்னு நினைக்கிற சரியான பணத்தொகைய உங்க மனசுல நிர்ணயம் செய்யுங்க. Determine the exact amount of money you desire.
எவ்வளவு வேணும்னு துல்லியமா சொல்லணும்.
ஆமா, நிறைய பணம் அப்படின்னு பொதுவா சொல்றது பத்தாது, ஒரு குறிப்பிட்ட நம்பர் வேணும். இது உங்க மனசுக்கு ஒரு தெளிவான இலக்கை கொடுக்குது.
சரிதான்.
இரண்டாவது, நீங்க விரும்புற அந்த பணத்துக்கு ஈடா நீங்க என்ன கொடுக்க தயாரா இருக்கீங்கன்னு முடிவு பண்ணுங்க. Determine exactly what you intend to give in return for the money.
சும்மா எதுவும் கிடைக்காதுன்னு சொல்றாரு.
ஆமா, there is no such reality as something for nothing அப்படின்னு சொல்றாரு. அது உங்க நேரமா இருக்கலாம், உங்க திறமையா இருக்கலாம், ஒரு புதிய ஐடியாவா இருக்கலாம், ஏதோ ஒண்ணு.
நிச்சயமா, எதையாவது கொடுத்தாதான் எதையாவது பெற முடியும்.
மூன்றாவது, நீங்க ஆசைப்படுற அந்த பணத்தை அடைய விரும்புற ஒரு திட்டவட்டமான தேதியை நிர்ணயம் பண்ணுங்க. Establish a definite date when you intend to possess the money.
Deadline, அது ரொம்ப முக்கியம்.
ஆமா, ஒரு காலக்கெடு உங்களை செயல்பட வைக்கும். நான்காவது, உங்க விருப்பத்தை நிறைவேற்ற ஒரு திட்டவட்டமான செயல் திட்டத்தை உருவாக்குங்க. Create a definite plan.
Plan வேணும்.
அப்புறம் முக்கியமா, நீங்க தயாரா இருக்கீங்களோ இல்லையோ, அந்த திட்டத்தை உடனடியா செயல்படுத்த தொடங்குங்க. Begin at once, whether you're ready or not. யோசிச்சுட்டே இருக்காம முதலடியே எடுத்து வைக்கணும்.
கரெக்ட். ஆக்ஷன் முக்கியம்.
ஐந்தாவது, இதுவரைக்கும் நீங்க முடிவு செஞ்ச நாலு விஷயங்களையும், அதாவது பணத்தோட அளவு, திரும்ப கொடுக்க போறது, கடைசி தேதி, உங்க செயல் திட்டம், இதையெல்லாம் தெளிவா சுருக்கமா ஒரு அறிக்கையா எழுதுங்க.
Write out a clear, concise statement.
எழுதி பார்க்கறது நல்லது. ஆமா, அது உங்க எண்ணங்களுக்கு ஒரு வடிவத்தை கொடுக்கும். ஆறாவது படி, நீங்க எழுதின அந்த அறிக்கைய தினமும் ரெண்டு தடவை சத்தமா படிங்க.
ரெண்டு தடவையா?
ஆமா, ஒரு தடவை ராத்திரி தூங்க போறதுக்கு முன்னாடியும், இன்னொரு தடவை காலையில எழுந்த உடனேயும். நீங்க படிக்கும்போது அந்த பணம் ஏற்கனவே உங்ககிட்ட இருக்கிறதா கற்பனை செஞ்சு பாருங்க. அத உணருங்க, அத முழுசா நம்புங்க.
Read your written statement aloud twice daily. As you read, see and feel and believe yourself already in possession of the money.
இதுதான் ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன். இந்த ஆறு படிகள்ல அந்த ஆறாவது படிக்கு ஆசிரியர் அதிக முக்கியத்துவம் கொடுக்கறாரு.
ஆமா, இதுக்கு வெறும் ஆசை மட்டும் பத்தாது. பிலீஃப், அதாவது ஆழ்ந்த நம்பிக்கை தேவை.
நம்பிக்கை.
அதோட ஆசிரியர் பண உணர்வு நிலை அப்படின்னு ஒன்னு சொல்றாரு. மணி கான்ஷியஸ்னஸ், அதை வளர்த்துக்கணும்.
மணி கான்ஷியஸ்னஸ் அப்படின்னா?
அப்படின்னா பணம் சம்பாதிக்கணுங்கிற உங்க விருப்பம் உங்க மனச முழுசா ஆக்கிரமிச்சு, நீங்க உண்மையிலே அந்த பணத்தை பெத்துட்டதா உங்க ஆழ் மனசு நம்புற அளவுக்கு அதை திரும்ப திரும்ப கற்பனை செய்து உணர பழகணும்.
ஓஹோ, ஒரு மனப்பயிற்சி மாதிரி.
ஆமா, ஒரு மென்டல் எக்ஸசைஸ். பெரிய செல்வந்தர் ஆண்ட்ரூ கார்னகி கூட இதே முறையைத்தான் பயன்படுத்தினார்னோ, தாமஸ் எடிசன் இந்த படிகள் வெறும் பணம் சம்பாதிக்கிறதுக்கு மட்டும் இல்ல, வாழ்க்கையில எந்த ஒரு திட்டவட்டமான குறிக்கோளை, டெஃபினட் கோல் அடையறதுக்கும் அவசியம்னு சொன்னதாகவும் ஆசிரியர் குறிப்பிடுகிறார்.
அப்போ இது வெறும் பகல் கனவு இல்ல.
இல்ல, உங்க மனச ஒரு குறிப்பிட்ட இலக்க நோக்கி ஒருமுகப்படுத்துற ஒரு சக்தி வாய்ந்த உத்தி இது.
சரி சரி. ஆசிரியர் இந்த புத்தகத்துல நடைமுறை கனவு காண்பவர்களை, அதாவது பிராக்டிக்கல் ட்ரீமர்ஸ ரொம்ப பாராட்டுகிறார்.
ஆமா.
சும்மா காத்துல கோட்டை கட்டுறவங்கள இல்ல, ஒரு தெளிவான பார்வை, ஒரு விஷன் வச்சுக்கிட்டு அதை நிஜமாக்குறதுக்கு உழைக்கிறவங்கள. நிறைய உதாரணங்கள் சொல்றாரு இல்லையா? Columbus, Henry Ford.
ஆமா, தாமஸ் எடிசன், ரைட் சகோதரர்கள், இவங்க எல்லாரும் மற்றவங்க முடியாதுன்னு சொன்னதை நடத்தி காட்டினவங்க.
ஆசிரியர் அவர் வாழ்ந்த காலத்தோட இதை ஒப்பிட்டு பேசுறாரு. அவர் இதை எழுதினப்போ அமெரிக்கால பெரிய பொருளாதார மந்தநிலை, கிரேட் டிப்ரெஷன் முடிஞ்சிருந்த நேரம். உலகம் மாறிடுச்சு, இனிமே புதுவிதமான சிந்தனைகளும் புது தலைவர்களும் தேவைன்னு சொல்றாரு.
சரி.
இந்த புது உலகத்துல எது ஒருத்தரை முன்னுக்கு கொண்டு போகும்? அதுதான் டெஃபினட்னஸ் ஆஃப் பர்பஸ்.
குறிக்கோள்ல இருக்கிற உறுதிப்பாடு.
ஆமா, அதோட நம்ம ஏற்கனவே பேசின அந்த பேர்னிங் Desire, தீவிரமான விருப்பம்.
எரியும் விருப்பம்.
இந்த புதிய வாய்ப்புகளை பயன்படுத்திக்க திறந்த மனப்பான்மை, ஓப்பன் மைண்டு ரொம்ப அவசியம்னு ஆசிரியர் வலியுறுத்துறார். பழையதையே புடிச்சிட்டு இருக்கிறவங்க பின்தங்கிடுவாங்க. புதுமைகளை ஏத்துக்கிற மனநிலை வேணும்.
ஆனா பெரிய இலக்க நோக்கி போகும்போது தோல்விகளும் கஷ்டங்களும் வரத்தானே செய்யும். அது எல்லாருக்கும் வருமே.
நிச்சயமா வரும்.
அதை எப்படி பார்க்கணும்னு ஆசிரியர் சொல்றார்? அது பயணத்தோட முடிவா?
இல்ல, நிச்சயமா இல்ல. ஆசிரியர் இத ரொம்ப தெளிவா அழுத்தமா சொல்றார். Every failure brings with it the seed of an equivalent success.
ஓ, ஒவ்வொரு தோல்வியும் அதனுக்கு நிகரான வெற்றிக்கான விதையை கொண்டு வருகிறது.
ஆமா, அதாவது ஒவ்வொரு தோல்வியும் அதுக்கு சமமான அல்லது அதை விட பெரிய வெற்றிக்கான ஒரு விதைய தன்னுள்ள கொண்டு வருது. தோல்வி ஒரு பாடம், ஒரு திருப்பம், ஆனா அது முடிவில்ல.
இதுக்கு உதாரணங்கள் சொல்றாரு.
நிறைய சொல்றாரு. ஜான் பன்யன், சிறையில பில்கிரிம்ஸ் ப்ராக்ரஸ் எழுதினவர். ஓ ஹென்றி, அவரும் சிறையில இருந்தபோது தான் சிறந்த எழுத்தாளரா மாறினார். அப்புறம் ஹெலன் கெல்லர், பீத்தோவன்.
ஆமா, ஹெலன் கெல்லருக்கு பார்க்கவும் முடியாது, கேட்கவும் முடியாது. பீத்தோவனுக்கு காது கேட்காது.
இருந்தும் அவங்க எவ்வளோ பெரிய விஷயங்களை சாதிச்சாங்க. இவங்க எல்லாரும் மிகப்பெரிய கஷ்டங்களுக்கு மத்தியில அல்லது கஷ்டங்கள் இருந்த போதிலும் தான் தங்களோட உண்மையான திறமையும் பெருமையையும் கண்டடைஞ்சாங்க.
சரிதான்.
சில சமயம் கஷ்டங்கள் தான் நம்மளோட மறைந்திருக்கும் மற்ற சுயங்களையும், அதர் செல்வ்ஸ், நம்மளோட கற்பனை திறனையும் இமேஜினேஷனையும் தட்டி எழுப்புதுன்னு ஆசிரியர் சொல்றார். அதனால தோல்வியை கண்டு துவளாம அதுல என்ன பாடம் இருக்கு, என்ன வாய்ப்பு இருக்குன்னு பார்க்கணும்.
இப்போ இந்த அத்தியாயத்தோட ரொம்ப உணர்ச்சிகரமான சக்தி வாய்ந்த பகுதிக்கு வரோம்னு நினைக்கிறேன்.
ஆமா.
ஆசிரியரோட சொந்த மகனை பற்றிய கதை. காதுகள் இல்லாம பிறந்த குழந்தை. அந்த அனுபவத்தை ஆசிரியர் ரொம்ப உருக்கமா விவரிக்கிறார். அதுல இருக்கிற பாடம் என்ன?
ஆமா, இது ரொம்பவே தனிப்பட்ட ஆழமான ஒரு அனுபவ பகிர்வு. ஆசிரியரோட மகன் பிறந்தப்போ அவனுக்கு வெளியில தெரியற மாதிரி காது முடல்கள் இல்ல. மருத்துவர் என்ன சொல்லிட்டார்னா, இந்த குழந்தை ஒருவேளை கேட்கும் திறனும் பேசும் திறனும் இல்லாம டெஃப் மியூட்டா இருக்கலான்னு.
ஐயோ.
ஆனா ஆசிரியர், அந்த தந்தை இதை ஏத்துக்கவே இல்ல. தம் மகன் எல்லாரையும் போல சாதாரணமா கேட்கணும் பேசணுங்கிற ஒரு பேர்னிங் Desire, ஒரு தீவிரமான எரியும் விருப்பம் அவருக்குள்ள உருவாச்சு.
மறுபடியும் அதே பேர்னிங் Desire.
ஆமா, வெறும் விருப்பம் மட்டும் இல்ல, அதோட ஃபெய்த், அதாவது அசைக்க முடியாத நம்பிக்கையும் அவர் கலந்துகிட்டார்.
தம் மகன் நிச்சயமா கேட்பான்னு அவர் முழுசா நம்பினார்.
அந்த குழந்தை மனசுல இந்த நம்பிக்கையையும் கேட்கணுங்கிற விருப்பத்தையும் அவர் எப்படி விதைச்சார்? ஏன்னா இது நடைமுறையில ரொம்ப கஷ்டமாச்சே.
நிச்சயமா பெரிய சவால். ஆசிரியர் தன் மகன்கிட்ட தொடர்ந்து விடாமுயற்சியோட பேசினார். அவனுக்கு தன்னம்பிக்கையை ஊட்டினார். முக்கியமா ராத்திரி தூங்க போகும்போது படுக்கையில கதை சொல்றது மூலமா அவனுக்குள்ள கேட்கணுங்கிற விருப்பத்தை தூண்ட முயற்சி செஞ்சார்.
ஓஹோ, படுக்கை நேர கதைகள் மூலமாவா?
ஆமா. இதை விட முக்கியமா ஆசிரியர் அந்த பிறவிக்குறைய ஒரு தடையா, ஒரு சாபமா பார்க்கல. அது ஒரு சொத்தா, ஒரு அசெட்டா, ஒரு சாதகமா மாத்த முடியும்னு நம்பினார்.
குறைய சொத்தா பார்த்தாரா?
ஆமா. ஒவ்வொரு கஷ்டத்துக்குள்ளேயும் ஒரு சமமான நன்மையின் விதை, சீட் ஆஃப் இக்விவலண்ட் பெனிஃபிட் இருக்குங்கிற தத்துவத்தை மகனோட ஆழ் மனசுல பதிய வச்சார். தந்தை இதை முழுசா நம்புனதுனால அந்த பிள்ளையும் தன் தந்தையை நம்புனா. இதுதான் ரொம்ப முக்கியம்.
அந்த விக்ட்ரோலா கதை, அந்த பழைய இசைப்பெட்டி, அது ரொம்ப ஆச்சரியமா இருக்குமே.
ஆமா.
அந்த சின்ன பையன் அந்த பெட்டியோட மர விளிம்புல தம் பற்களை வச்சு அழுத்திக்கிட்டு இசைய கேட்க முயற்சி செஞ்சது. அது உண்மையிலே எலும்பு வழி கடத்தல், போன் கண்டக்ஷன் மூலமா ஒலிய கேட்டிருக்கான் இல்லையா?
மிகச்சரியா சொன்னீங்க. அதை எலும்பு வழி கடத்தல்ங்கிற அறிவியல் விஷயம்தான். ஆனா அவங்களுக்கு அப்போ அது அப்படி தெரியாது.
அவங்களுக்கு தெரியாது.
இங்க முக்கியமானது என்னன்னா, அந்த பையனோட விடாமுயற்சியும் அவனுக்குள்ள தூண்டப்பட்ட கேட்கணுங்கிற விருப்பமும் தான். ஆசிரியர் அவனுக்கு சைகை மொழி, சைன் லாங்குவேஜ் கத்துக் கொடுக்க மறுத்துட்டாரு.
அப்படியா?
ஆமா. அவனை மத்த சாதாரண குழந்தைகளை போல நடத்தினாரு. இந்த தொடர்ச்சியான விடாமுயற்சி, நம்பிக்கை, விருப்பம், இதோட விளைவா பல வருஷங்களுக்கு பிறகு ஒரு புதுவிதமான மின்சார காது கேட்கும் கருவி, எலக்ட்ரிக்கல் ஹியரிங் எய்டு வந்தது.
ஓ.
அது மூலமா அந்த பையன் உண்மையிலேயே கேட்க ஆரம்பிச்சான். இது ஆசிரியர் வெறும் அதிர்ஷ்டம்னு சொல்லல, பல வருஷங்களா அவங்க வளர்த்த அந்த தீவிர விருப்பத்தோட உச்சக்கட்ட விளைவு, கல்முனேஷன் அப்படின்னு தான் பாக்குறாரு.
கேட்கவே மைசில் இருக்குது. அதோட கதை முடியலையே.
இல்ல.
அந்த மகன் வளர்ந்த பிறகு தன்னோட அந்த ஊனத்தையே தன் வாழ்க்கையோட நோக்கமா மாத்திக்கிட்டாரு. மத்த காது கேளாதவங்களுக்கு உதவுறதுக்காக ஒரு நிறுவனத்தையே உருவாக்குனாரு.
ஆமா. இது ஆசிரியரோட மைய கருத்தை, அதாவது பிலீஃப், நம்பிக்கை மற்றும் பேர்னிங் Desire, தீவிர விருப்பம், இது ரெண்டும் சேர்ந்தா நம்ப முடியாத விஷயங்களை கூட உண்மையாக்க முடியுங்கிறத ரொம்ப வலுவா நிரூபிக்குது.
ஆமா.
முடியாத வழிகள்ல கூட நம்ம உடல்நிலையில தாக்கத்தை ஏற்படுத்துற சக்தி இருக்குன்னு ஆசிரியர் நம்புறார். தந்தையோட நம்பிக்கை, அந்த விருப்பத்தை விடாமுயற்சியோட மகன்கிட்ட தொடர்ந்து சொன்னதும், அப்புறம் மகன் அதை முழுமையா நம்பினதும், இந்த மூணும் சேர்ந்ததுதான் அந்த அதிசயத்துக்கு காரணம்னு ஆசிரியர் சொல்றார்.
அப்போ இந்த இரண்டாவது அத்தியாயத்திலிருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான செய்தி என்ன? இதெல்லாம் நம்ம வாழ்க்கைக்கு, அதாவது உங்க வாழ்க்கைக்கு எப்படி பொருந்தும்?
இந்த அத்தியாயம் முழுக்க ஆசிரியர் திரும்ப திரும்ப வலியுறுத்துற ஒரு விஷயம் இதுதான். நீங்க உண்மையிலே எதையாவது அடையணும்னா, அது பணமா இருக்கலாம், வேலையா இருக்கலாம், திறமையா இருக்கலாம், எதுவா வேணா இருக்கலாம். அதுக்கு முதல் படி உங்க மனசுல ஒரு தெளிவான, திட்டவட்டமான எரியும் விருப்பத்தை, பேர்னிங் Desire, உருவாக்கிக்கிறது தான்.
முதல் படி அதுதான்.
ஆமா.
அந்த விருப்பத்தோட அசைக்க முடியாத நம்பிக்கையையும் ஃபெய்த், அப்புறம் தடைகளை கண்டு தளராத விடாமுயற்சியையும் பெர்சிஸ்டன்ஸையும் சேர்க்கணும். இது மூணும் சேரும்போது நீங்க நினைக்கிறத அடையறதுக்கான வழி உங்க வாழ்க்கையில திறக்கும்.
இது ஏனோதானோன்னு ஆசைப்படுறதில்ல.
நிச்சயமா இல்ல. இது ஒரு வெறித்தனமான இலக்கை நோக்கிய ஒரு பயணம்.
ஆசிரியர் உங்களை, அதாவது கேட்பவரை, உங்க வாழ்க்கையில எதை அடைய விரும்புறீங்களோ அதுக்காக அந்த திட்டவட்டமான எரியும் விருப்பத்தை வளர்த்துக்க சொல்லி சவால் விடுறாரு.
ஆமா.
உங்க விருப்பத்தை தெளிவா வரையறுங்க, அதை அடைய ஒரு திட்டத்தை உருவாக்குங்க, அதை முழுசா நம்புங்க, தடைகள் வந்தா துவண்டு போகாம அதை படிக்கட்டா மாத்தி முன்னேறுங்கன்னு ஊக்குவிக்கிறாரு.
அந்த ஃபார்ன்ஸ் கதையும் ஆசிரியரோட மகன் கதையும் இதுக்கு சக்தி வாய்ந்த நிஜ வாழ்க்கை உதாரணங்களா இருக்கு.
சரிதான்.
இந்த புத்தகத்துல சொல்ற கொள்கைகள் பணம் சம்பாதிக்கிறதுக்கு மட்டும் இல்ல, வாழ்க்கையோட எந்த துறையில வெற்றி பெறறதுக்கும் பொருந்தும்னு ஆசிரியர் சொல்றார். உங்க இலக்குகளை பெருசா வைங்கன்னு சொல்றார்.
ஆமா, அந்த கவிதைய ஞாபகப்படுத்துறார்.
அதேதான். நான் வாழ்க்கையிடம் ஒரு காசுக்காக பேரம் பேசினேன், வாழ்க்கை அதற்கு மேல் தர மறுத்தது. ஆனா நான் எந்த கூலியை கேட்டிருந்தாலும் வாழ்க்கை மகிழ்ச்சியுடன் கொடுத்திருக்கோ.
For life is a just employer, he gives you what you ask, but once you have set the wages, why, you must bear the task.
ஆமா, நீங்க உங்ககிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்கறீங்களோ, உங்க விருப்பத்தோட அளவு என்னவோ, அதை தான் உங்க வாழ்க்கை உங்களுக்கு கொடுக்குங்கிறது தான் அதோட பொருள்.
நாம இன்னைக்கு விவாதிச்ச கருத்துக்கள் ரொம்ப ஆழமானவை, சக்தி வாய்ந்தவை. நீங்க இத உங்க வாழ்க்கையில எப்படி பயன்படுத்தலாம்னு யோசிச்சு பாருங்க. இந்த யோசனைகள் உங்க மனசுல நல்லா பதியணும்னா இந்த உரையாடலை நீங்க இன்னொரு முறை கேட்பது ரொம்ப உதவியா இருக்கும்னு நாங்க நிச்சயமா பரிந்துரைக்கிறோம்.
ஆமா, இந்த கலந்துரையாடலை மீண்டும் கேட்பதற்கு மிகவும் பரிந்துரைக்கிறோம். குறிப்பா அந்த 6 படிகளையும் ஆசிரியரோட மகன் கதையும் மறுபடியும் கேட்டு சிந்திச்சு பாருங்க.
சரி, இறுதியா உங்களுக்காக ஒரு சிந்தனை.
சொல்லுங்க.
ஆசிரியர் இந்த அத்தியாயத்துல பெரும்பாலும் பொருள் சார்ந்த விஷயங்களை பெறுவது, அக்வயரிங் பத்தி பேசுறார். செல்வம், கேட்கும் திறன் மாதிரி.
ஆமா.
ஆனா இதே தீவிரமான எரியும் விருப்பத்தை நாம வெளியிலிருந்து எதையாவது அடையறதுக்கு மட்டும் இல்லாம நமக்குள்ளேயே ஒரு மாற்றத்தை கொண்டு வர, அதாவது ஒரு குறிப்பிட்ட குணத்தை வளர்த்துக்க, பொறுமைய அதிகப்படுத்திக்க அல்லது மன அமைதியை அடைய ஒரு குறிப்பிட்ட மாதிரியாவதற்கு, பிகமிங்க்கு எப்படி பயன்படுத்தலாம்?
நல்ல கேள்வி, ஆழமான சிந்தனை.
இதை பத்தி நீங்க யோசிச்சு பாருங்க. அடுத்த அத்தியாயத்தோட அலசல்ல உங்களை சந்திக்கிறோம். நன்றி.
நன்றி.